2025 உள்ள நம்ம எல்லாருமே வந்துட்டோம் கைஸ், ஓகேங்களா? இந்த வருஷத்தோட முதல் வீடியோ தான் இது. அதாவது ஜனவரி ஃபர்ஸ்ட் அப்போ நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம் எப்பவுமே. ஆனால் இந்த வருஷம் மட்டும் ஒரு நாள் தள்ளி பண்ணிட்டோம். அந்த ஒரு விஷயம் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் பிஸியாக இருந்தோம். ஸோ அதனால தான் என்னால் வீடியோஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு சைலண்ட்டாகவும் இல்லை. அதுதான் ஒரு விஷயம். அதனால தான் என்னால் வீடியோ பண்ண முடியல. முன்னாடியே பண்ணி வச்சிருக்கணும். பட் ஆனால் சில இதுனால டிலே ஆகி போச்சு. ஓகே, உங்களுக்கு ஆனால் இந்த வருஷம் என்ன ஒரு இதுனா லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோன்ற மாதிரி தான். நாங்கள் ரெண்டாவது நாள் உங்களுக்கு வீடியோ கொடுத்தாலும் உங்களுக்கு ரெண்டு விஷயங்களை கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோஸை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஜனவரி ஃபர்ஸ்ட் அப்போ ஜஸ்ட்டு பேசுவோம், ஆல் தான் வீடியோ கட் பண்ணுவோம். இந்த வாட்டி நான் பேசுறதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு சில ஒரு ரெண்டு வீடியோ சாரி ரெண்டு கண்டென்ட் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அது ரொம்பவே உங்களுக்கு அமேசிங்காக இருக்கும். WhatsAppல நீங்கள் அதை பயன்படுத்த போகிறீங்க. எஸ், அமேசிங்கான ஏஐயை பற்றி ரெண்டு AI நீங்கள் WhatsAppல ஈஸியாக ஜஸ்ட் லைக் தட்டுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கே தெரியும். WhatsApp வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறது, தாத்தாலேருந்து இப்போ யூஸ் பண்ண குட்டி குழந்தை வரைக்கும் எல்லாமே, பாப்பா வரைக்கும் எல்லாமே WhatsApp அசால்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ telegram சைடு நிறைய பேர் வராங்க, ஓகேங்களா? ஆனால் WhatsApp தான். ஸோ எல்லாருமே WhatsApp தான் யூஸ் பண்ணுறாங்க, என்ன வேணால் சொல்லுங்கள், ஓகேங்களா? இது மாதிரி இந்த WhatsApp இவ்வளோ சிம்பிளாக எல்லாருமே ஈஸியாக யூஸ் பண்ணக்கூடிய WhatsAppல ஏன் ஈஸியாக யூஸ் பண்ண முடிஞ்சா எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்ல. ஸோ அதுக்கு தான் நம்மளுக்கு முன்னாடியே கொண்டு வந்தாங்க மெட்டா AI. அதை பற்றி நான் பேசலை, மெட்டாயை பற்றி நான் பேசவே இல்லை. ஏன்னா மெட்டாயை பற்றி நம்ம எல்லாமே போட்டாச்சு, ஓகேங்களா? அந்த அப்டேட்ஸை பற்றி நம்ம போட்டோம், அதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணும்னு போட்டோம். இன்னும் சில ஏஐஸ்லாம் யூஸ் பண்ணால் நல்லா தானே இருக்கும் WhatsAppல அப்படின்னு கேட்டால் எஸ், நல்லா இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. அதை நான் சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ சின்னதாகவே நான் முடிச்சிடுறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே கைஸ், கடந்த இந்த ஒரு 2 மாசமாவே கிட்டத்தட்ட ஒரு சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா 150 200 கிட்ட நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. புதுசாக வந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப thanks guys. நீங்கள் எத்தனை பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ தெரியல, பட் ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளோட பழைய வீடியோஸ் நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ஒரு நல்ல ஒரு சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், அதுக்கு நான் கேரண்டி, ஓகேங்களா? நிறைய வீடியோஸ் நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறைய வீடியோஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அதே மாதிரி கண்டினியூஸாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 thanks. இப்போ வரைக்குமே ரொம்ப வருஷமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது என்னால் அந்த நன்றி என்னால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப thank you guys உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இதே சப்போர்ட்டை கண்டினியூ பண்ணுங்கள், தயவுசெய்து விட்டுறாதீங்க. ஏன் இப்போ நான் சொல்கிறேன்னா, இதை கூட நான் ஏன் பேசுகிறேன்னா, ஏன்னா இந்த ஜனவரி டைம், அதாவது இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் வீடியோ, ஸோ சில விஷயங்கள் சில அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம வருஷம் வருஷம் கொடுக்குறது நம்ம கொடுக்காம கூட அதனால கொடுத்துட்றேன். என்ன ஒரு விஷயம்னா கைஸ், இப்போ சப்ஸ்கிரைப் கிட்டத்தட்ட ஒரு 833 கிட்ட இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் இதில் 1K வந்துடும். அதாவது நம்ம சேனல் வந்து நம்ம சேனல் சொல்லலாமா இல்லை உங்கள் சேனல் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வீடியோஸ் போடுறது நானாக இருந்தாலும் வீடியோஸ் போட்டால் பார்த்துடுறாங்களா அப்படின்னு கேட்டால் நிறைய சேனல் அப்படிலாம் இல்லை. உண்மையாக சொல்ல போனால் நிறையா சைட்டட் சேனலாகவே எடுத்துக்கோங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க, ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு கிளிக் ஆகுது ஒரு சில பேருக்கு. ஸோ எல்லாம் கஷ்டம் தான். யூடியூப் சைட்லேருந்து இப்போ நம்ம பார்க்கும்போது கிரியேட்டர்ஸ்லேருந்து யோசிக்கும் போது அவங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோஸ் போடுவாங்க. சில பேருக்கு சப்போர்ட் கிடைக்கும், சில பேருக்கு லேட் ஆகும், கிடைக்காம போயிடாது. ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். எனக்கே பாருங்க 2 வருஷம் கிட்ட ஆகுது. ஓகேங்களா? இன்னும் 1K வரப்போகுது இனிமேல் தான். ஸோ நீங்கள் நினச்சிங்கன்னா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா எங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு thanks. But ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலம் என்ன ஆகும்னா நம்ம பாதி கிணறை தாண்டிடலாம். 1Kன்ற கேட்டகரி உள்ள நம்ம சேனலில் வந்துடும். ஸோ அதாவது நீங்கள் உருவாக்குன ஒரு சேனல் தான் இது. அதாவது வந்து நான் வீடியோஸ் போடுறேன், பட் பார்க்குறது மூலமாக தானே சேனல்ஸ் எல்லாம் எல்லாமே நல்லா க்ரோத் ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் தான் கைஸ் காரணம். ஓகேங்களா? எனக்கு இந்த இத்தனை வருஷம் நான் பண்ணதுக்கு எனக்கு என்ன கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்கல. பட் ஆனால் உங்களோட சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமே. ஓகேங்களா? ஸோ உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு முதல்ல கிடைச்சிருக்கு. ஸோ அதை நான் எப்பவுமே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் எல்லா டைம்லையும் சரி, எப்போ இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த சேனலில் வீடியோஸ் நிற்காது, வந்துக்கிட்டே தான் இருக்கும். அட்லீஸ்ட் வீக்லி ஒரு 2-3 வீடியோஸாச்சும் வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொடுத்த இந்த மிகப்பெரிய சப்போர்ட்டுக்கு பதிலுக்கு நான் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸ் நான் கொடுக்கணும்னு எப்பவுமே நான் முடிவு பண்ணிட்டேன். ஓகேங்களா? நம்ம வந்து சேனல் ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே வீக்லி ஒரு வீடியோவாச்சும் நம்ம கொடுத்துட்றோம் கைஸ். ஆனால் நடுவில் ஒரு I think ஒரு 2024 நினைக்கிறேன், போன வருஷம் ரொம்ப நாளாக இல்லை, முந்தா நேற்று அப்படின்னு சொல்லலாம். 2024 ஒரு மந்த் மட்டும் நம்ம முழுசாக வீடியோ போடாமல் விட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். 1 மந்த்தா 2 மந்த்தா தெரியல. ஆனால் மிச்சம் எல்லா நாளுமே நம்ம வீடியோஸை ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த வருஷம் முடிஞ்ச வரைக்கும் அந்த மந்த்து கேப்பும் வராமல் பார்த்துக்கிறோம். அதாவது வந்து ஒரு மாதம் வீடியோ போடாமல் இருக்கிறத நாங்கள் பார்த்துக்கிறோம். அது எப்பவுமே அதாவது மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 4 வீடியோவாச்சும் வீக்லி 1 வீடியோவாச்சும் வர மாதிரி நாங்கள் பார்த்துக்கிறோம். வீக்லி 1-2 வீடியோ கண்டிப்பாக நிறைய விஷயம் இருந்தால் கண்டிப்பாக 2-3 வீடியோ கூட வரும். நல்லா இருந்தால் 4-5 வீடியோ கூட போயிடும், அது பிரச்சனையே இல்லை. ஓகேங்களா? ஆனால் எப்படியாச்சும் 2 வீடியோஸாச்சும் நாங்கள் கொடுத்துட்றோம். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், ஜஸ்ட் அது போதும் எனக்கு. ஓகேங்களா? Okay guys, so Jieshuo video, talk back video நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. டாக் பேக் என்னதான் நிறைய டாக் பேக் வீடியோ நம்ம கண்டினியூஸாக போட்டிருப்போம். நிறைய பேருக்கு என்னப்பா டாக் பேக் வீடியோ கண்டினியூஸாக போட்டுருக்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. கைஸ், நிறைய பேர் நீங்கள் டாக் பேக் யூஸ் பண்ணுறீங்க, அது பல அப்ளிகேஷன், அதில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கவனிக்காமே விட்டுருப்போம். ஓகேங்களா? அதை தான் எடுத்து நாங்கள் உங்களுக்கு நம்ம பண்ணுறோம். ஏன்னா ஜிஷியோவும் இருக்குது, ப்ரோடஸ்கினரும் இருக்குது, நம்ம அதை பற்றியே வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஓகேங்களா? ப்ரோடஸ்கினர், ஜிஷியோ எல்லாத்த பற்றியும் நம்ம போட்டிருக்கோம். டாக் பேக்லேயே நிறைய தெரியாத விஷயங்கள் நிறைய பேர் இருக்குது, தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதை பற்றி உள்ள இருக்கிற சின்ன சின்ன நுணுக்கங்களை நாங்கள் தேடி பார்த்து உங்களுக்கு நாங்கள் போடுறோம். ஏன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரைக்கும் நாங்கள் டாக் பேக் போட்ட வீடியோஸ் கண்டிப்பாக நிறைய பேருக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்களாக தான் இருந்திருக்கும் நான் கண்டிப்பாக நம்புறேன். ஓகே கைஸ், அதே மாதிரி நிறைய WhatsApp அப்டேட்ஸ் உடனே உடனே நம்ம சேனலில் வீடியோ எப்போ அப்டேட் வருதோ அந்த நொடியே நம்ம சேனலில் WhatsApp update இருக்கும். ஏன்னா WhatsApp அதிகமாக யூஸ் பண்ண நிறைய WhatsApp YouTube updates எல்லாமே நம்ம போட்டுருக்கோம். ஓகேங்களா? அதை கண்டினியூ பண்ணுவோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் நிறைய நிறைய புது புது வித்தைகளெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி இறக்குவோம். இன்னும் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த அப்டேட்ஸ் வீடியோ ஒரு பக்கம் போடும்போது கேம் வீடியோ ஒரு பக்கம் போடுறோம். கம்ப்யூட்டரில் கேம்ஸை தாண்டி யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? கொஞ்சம் வீடியோஸ் தான் போட்டிருக்கோம், ஆனால் போட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னும் நிறைய கேட்டகரிஸ் நம்ம டைப் ஆஃப் இது போடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபன் அப்ளிகேஷன் மாதிரி வச்சு நம்ம ஒரு டைப் வீடியோஸ்லாம் போடுவோம், 2-3 வீடியோ என்டர்டைன்மெண்ட்டாக. ஓகேங்களா? அப்ளிகேஷன் வச்சு நம்ம என்டர்டைன்மெண்ட்லாம் பண்ணி போட்டிருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய டைப் ஆஃப் வீடியோஸ் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கும். புதுசாக பார்க்குறீங்கன்னா போய் பாருங்கள் பழைய வீடியோஸ்லாம், உங்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. ஓகேங்களா? ஓகே கைஸ், இனிமேட்டு வீடியோ ஷார்ட்டாக இருக்கோ இல்லையோ அது கண்டென்ட்டை பொறுத்து இருக்குது. பட் ஆனால் எந்த வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு புரியணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் பேசிக் யூஸருக்கு அது நல்லா தெளிவாக புரிஞ்சிடணும், அதுதான் ஒரு விஷயம். அதுக்காக தான் சில விஷயங்களை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு நான் போடுவேன். ஓகேங்களா? ஓகே கைஸ், இனிமேட்டு நான் இன்னும் உங்களுக்கு ஷார்ட்டாக போட ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு புரியணும், அதே நான் மைண்டில் வச்சு நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். குயிக்காக 1K ஓடிடலாம். ஓகேங்களா? நீங்கள் நினச்சா நெக்ஸ்ட் மந்த் கூட நம்ம போகலாம். ஓகேங்களா? அது உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டுமே தான் முடியும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் பார்க்கணும், யார் யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சும் உங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க வீடியோவை. ஓகேங்களா? அவங்களும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போது பேசி முடிச்சாச்சு. ஓகேங்களா? இதுக்கு மேலே பேசினா என்னடா நீ எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க அப்படின்ற ஒரு புகார் வந்துடும். ஓகே, நான் இனிமேல் பேச மாட்டேன். ஸோ இந்த வருஷம் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சில தகவலை நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் கைஸ் நான் பேசினேன். மற்றபடி நான் உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பலை. சரி, நம்ம இப்போ நம்ம கண்டென்ட்டில் போவோமா? ஓகே கைஸ், இப்போது என்ன ஒரு விஷயம்னா நம்ம வந்து WhatsAppல 2 AI பார்க்க போகிறோம்னு. ப்ரோ ஆல்ரெடி மெட்டா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சரி, மெட்டா ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட்டுருங்க, அது இருக்குது, அது நல்லா தான் இருக்குது, அதில் எந்த வகையிலும் நான் அதை குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது நல்லா ஒரு விஷயம் தான், சூப்பராக ஒர்க் ஆகுது. அதே தாண்டி இப்போ முன்னாடியே ட்ரெண்டிங்காக இருந்தது ChatGPT. உங்களுக்கு தெரியும் 2022ல 21ல வந்து நினைக்கிறேன். அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு எல்லா இடத்துலையும். ஓகேங்களா? என்ன பண்ணாலும் அது நம்மளுக்கு கொடுத்துருது. ஓகேங்களா? ஸ்டோரி கிரியேட் பண்ண என் பேரில் ஒரு ஸ்டோரி கேட்டால் கூட அது பாட்டு கிரியேட் பண்ணி அழகாக கொடுத்துட்டு போயிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு AI தான். இதை பார்த்து இன்னும் நிறைய கூகுள் போட்டி போட்டாங்க. Gemini AI, Microsoft Copilot, ஓகேங்களா, வளர்றேன் சாரி. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் AI வந்து இப்போ வந்துருச்சு நிறையா. ஓகேங்களா? நிறைய வந்துருச்சு, நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது நிறைய பேருக்கு. இப்போ யார் என்ன வேணாலும் எதோட தெரிஞ்சுக்கலாம், அதுதான் ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நல்ல ஒரு விதத்தில் யூஸ் பண்ணி அதை பழகுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். கோடிங் எல்லாமே நம்மளால் கற்றுக்க முடியுது, எந்த ஹெல்ப்பும் இல்லாமல். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து நம்ம வந்து ஒரு ஏஐல நம்ம யூஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, 2-3 ஏஐல யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ல. ஓகே, இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம அதையும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, சின்னதாக தான் நான் காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் நான் என்ன காட்ட போகிறேன்னா ChatGPT WhatsAppல எப்படி யூஸ் பண்ணுறது, அண்ட் then Microsoft Copilot அது எப்படி WhatsAppல யூஸ் பண்ணுறது, இது ரெண்டுத்தையும் தான் நான் காட்ட போகிறேன். இதோட ரெண்டு கான்டாக்ட் நம்பரையும், சாரி WhatsApp நம்பரையும் நான் வந்து உங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் நான் முடிஞ்சா தரேன், இல்லைன்னா டெலகிராமில் கண்டிப்பாக இருக்கும். டெலிகிராம் மிச்சம் எல்லா WhatsApp குரூப்லேயும் நான் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்ஸையும் நான் சென்ட் பண்ணிவிடுவேன். ஸோ ChatGPTயோட அஃபிஷியல் நம்பர் மட்டும் நான் யூடியூப்ல தரேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன் மிச்சம் எல்லாமே நான் இங்கே தரது எல்லாமே டெலகிராமில் கண்டிப்பாக, இங்கே மிஸ் ஆனால் கூட டெலகிராமில் கண்டிப்பாக இருக்கும்.
கைஸ். அதனால் எல்லாருமே டெலகிராமில் என் சேனல் எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேருமே டெலகிராமில் ஜாயின் பண்ணிடுங்க. ஏன்னா அங்கே இங்கே சில விஷயங்கள் பண்ணால் கூட அங்கே நாங்கள் சில விஷயங்கள் ஆடியோஸை உங்களுக்கு தர ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? ஆடியோ ஃபார்மேட்டில் சில டியூட்டோரியல்ஸ் நாங்கள் தர ரெடியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அந்த சேனலுக்கு நீங்கள் telegram channel கொடுத்தீங்கன்னா அங்கே இங்கே மிஸ் ஆகிற சில அப்டேட்ஸ்லாம் நாங்கள் அங்கேயே தருவோம். இந்த இப்போ வீடியோ போடுற சோர்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? இது ஒரு அப்டேட் நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த அப்டேட்ஸ் நான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஓகே, கொடுத்துருங்க. ஓகேங்களா? telegram group, telegram channel இருக்குது. WhatsAppல நான் முன்னாடி கொடுத்துருந்தேன். பட் WhatsAppல சில ப்ரைவேசி இது இருக்கிறனால என்னால் அது கரெக்டாக என்னால் இது பண்ண முடியல. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு telegram side வாங்க. ஓகேங்களா? டெலகிராமில் ஜாயின் பண்ணிங்க. குரூப்பில் என்கிட்ட நீங்கள் கேட்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் குரூப் மூலமாக கேட்கலாம். நான் இதில் ரெண்டு லிங்க்குமே நான் கொடுத்துருக்கேன். ஒன்று மூணு கொடுத்துருக்கேன். WhatsApp channel link and then WhatsApp Telegram, sorry Telegram channel link, Telegram group link மூணுமே இருக்குது. ஓகேங்களா? WhatsApp channel லிங்க்ல ஏதாச்சும் அப்டேட்ஸ் நான் கண்டிப்பாக தருவேன். And then Telegram group, Telegram channel இது ரெண்டுமே ஆடியோஸ்லாம் வரும். நீங்கள் ஏதாவது டவுட்னா கூட குரூப்பில் என்கிட்ட தாராளமாக கேட்கலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? இவ்வளோ தான். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக நம்மளை எப்பவுமே நம்ம வந்து எப்பவும் இணைஞ்சே இருக்கணும். அதாவது வந்து நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எப்பவுமே நம்ம சேனலில் இன்ஃபர்மேஷன் VI சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் இந்த சோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நம்மளோட அப்டேட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? எந்த சேஞ்ச் வந்தாலும் நம்ம அதில் அப்டேட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும் எனக்கு. ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும், சில டைம்லாம் யூடியூப்ஸ்லாம் வந்து அப்படியே யூடியூப்பை வந்து ஒரு டைம் என்ன பண்ணிட்டாங்க, போன வருஷம் நினைக்கிறேன், I think sorry இல்லை 2023 நினைக்கிறேன், ஏதோ ஒரு வீடியோ போட்டோம், சேனலை 15 நாளைக்கு ஒன்றுமே பண்ண முடியல கைஸ். எந்த அப்டேட்ஸும் உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. ஓகேங்களா? அதாவது வந்து அது காப்பிரைட் கண்டென்ட்ஸில் நம்ம போட்டனால அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தது. இனிமேட்டு அந்த மாதிரிலாம் வராது. ஓகேங்களா? ஏன்னா யூடியூப்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் யூடியூபுக்கு நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும். அதாவது வந்து எந்த வகையிலையும் எந்த இதுவையும் பாதிக்கிற அளவுக்கு கண்டென்ட் இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் பிரச்சனை. அது மாதிரி நம்ம கண்டிப்பாக யூடியூபுக்கு எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரியே நம்ம வீடியோஸ் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஏன்னா சில கண்டென்ட்லாம் போட்டால் அது வந்து காப்பிரைட் ப்ராப்ளம் வருது. அது வந்து போடக்கூடாதுன்னா இல்லை, ஆனால் அது போட்டால் சில பேருக்கு அது என்ன சொல்கிறது, சில இதுக்கு அது செட் ஆகாது. அதனால தான் வந்து தூக்கிடுறாங்க. இந்த டிவி அப்ளிகேஷன் சில இதெல்லாம் தூக்கிட்டாங்க. முன்னாடி நம்ம ஜியோ டிவி போட்டால் அது அஃபிஷியல், ஸோ அது நோ ப்ராப்ளம். அன்அஃபிஷியலாக நம்ம நிறைய டிவி ஆப் போடுறது மூலமாக, நிறைய ரேடியோ ஆப் போடுறது மூலமாக நம்மளுக்கு ஸ்ட்ரைக் வந்துடுது. ஸோ அப்போது என்னால் என்ன ஆகுது, உங்ககிட்ட என்னால் எதுவுமே அப்டேட் பண்ண முடியல. இந்த சேனல் இப்படி ஆச்சுன்னா கூட என்னால் அப்டேட் பண்ண முடியல. ஓகேங்களா? இனிமேட்டு அது மாதிரி ஆகாது. நம்ம நல்ல ப்ராப்பரான நீட்டான எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ரொம்ப பயனுள்ள தகவலை மட்டும்தான் நம்ம யூடியூப்பில் உங்களுக்காக யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நாங்கள் தரப்போகிறோம். ஓகேங்களா? அதனால நோ ப்ராப்ளம். பட் இருந்தாலும் நீங்கள் அந்த telegram group and telegram சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், இவ்வளோ அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட் டேனால நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகே, ChatGPT என்ன, ChatGPT பற்றி இப்போ நம்ம பார்த்துருவோமா? ஓகே, இந்த ரெண்டு கான்டாக்டையும் நான் கொடுத்துட்றேன். நீங்கள் WhatsAppல ப்ரைவேட் சேட்டில் ஏதாச்சும் அந்த நம்பரை பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் WhatsApp இல்லை சேட் WhatsAppனு இருக்கும். கிளிக் பண்ணி எப்போ போல தான் இப்போ நீங்கள் ப்ரைவேட்டில் எப்படி ஒரு நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ண வாய்ஸ் நோட் போடுறீங்க, டெக்ஸ்ட் போடுறீங்க, அதே தான் கைஸ், வேறு எதுவுமே இல்லை. நம்ம ஆகஸ்ட் AI மட்டும் எல்லாம் பார்த்துருப்போம் ஆல்ரெடி. ஓகேங்களா? எவ்வளோ AI பார்த்துருக்கோம் பாருங்க WhatsAppல. ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஓகே, ChatGPTல ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும்.
I do not have access to Voice note recorder.
Okay, இப்போ நான் ChatGPT வந்து என்ன கேட்க போகிறேன்னா, ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்கேன்னா, நான் மெசேஜ் போட்டதை நான் காட்டுறேன். அதாவது வந்து இதில் வந்து என்ன மாதிரி டேட்டாஸ், எவ்வளோ ஒரு டேட்டாஸ் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருக்கேன். எனக்கு டவுட் இருக்குது, அதனால் நான் கேட்டிருக்கேன். பார்ப்போம்.
I do not have access to ChatGPT giving latest data also 12:02 p.m. delivered.
அதாவது வந்து லேட்டஸ்ட் டேட்டா கூட உங்களால் நீங்கள் தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ChatGPT கேட்டிருக்கேன். அதுக்கு பதிலுக்கு என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க.
I do not have access to the latest data or real-time information. My knowledge was last updated in January 2022, and I do not have the ability to access or retrieve any information or events that have occurred after that date. This means I cannot provide information about current events or news from 2023 or 2024, recent technological advancements that happened after January 2022, new movies, product launches, or trends that were Voice note recorder.
okay okay போதும். அதாவது 2022 2023 வரைக்கும் டேட்டாஸ் மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் பண்ணால் 2024. ஓகே, ஓகேங்களா? ரீசெண்டாக இருக்குது, லைவாக இருக்கிறதுலாம் கிடைக்காது இதில் ChatGPTல. பட் இது வந்து இதுதான் ஒரு சின்ன பிரச்சனை தான் இது. பட் ஆனால் இது வந்து இன்னும் அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும் WhatsAppல. ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு அதாவது 2025 என்னென்ன அப்டேட்ஸ் வந்ததோ 2021 அது வந்து ஏதாச்சும் ஒரு நியூஸாக கூட வந்திருக்கும், அது வேணா கூட எடுத்து தரோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஆனால் இந்த அளவுக்கு தான் டேட்டாஸ் இருக்கும். ஆனால் இதை தாண்டி நீங்கள் நிறைய ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய எடுத்துக்கலாம். ஸோ அது எல்லாமே அது வந்து பழைய விஷயம் தானே. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ வந்து நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் அம்பேத்கரை பற்றி கேட்கணும்னா எடுத்தீங்கன்னா ஃபுல் லிஸ்ட்டு வந்துடும். ஸோ நீங்கள் அதை நோட்ஸாக எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், சிம்பிள் இவ்வளோ தான். ஓகேங்களா? இதான் ChatGPT பற்றி. ChatGPT கிட்ட கொஞ்சம் லைவ் இது மட்டும் கிடைக்காது, அதாவது வந்து லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் மட்டும் கிடைக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி நீங்கள் எல்லா டவுட்ஸுமே நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? பிசி சம்மந்தப்பட்டது எது வேணாலும் கேட்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு கம்ப்யூட்டரில் இருங்க, இங்கே பாருங்க,
Sorry, I can't risk how to your message. How to convert PDF document in PC laptop 846 and delivered.
எப்படி பிசியில் வந்து PDF convert பண்ணுறது டாக்குமெண்ட் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன்.
Your Smolp.com. Your message in ChatGPT AI assistant. By continuing, you agree to our terms and have read our privacy policy at openai.com. Conversations may be reviewed for safety. Smolp.com, a free solution to all your PDF problems. Smolp, the platform that makes it super easy to convert and edit all your PDF files, solving all your PDF problems in one place. And yes, free Smolp.com.
Okay, இது வந்து PDF இது பண்ணுறது, அது வெப்சைட் லிங்க்லாம் சில இதெல்லாம் தரும் அழகா. ஓகேங்களா? இந்த வெப்சைட்டை போய் இந்த மாதிரி கூட பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பாருங்க.
Openai.com link. https://smolp.com link.
இதெல்லாம் PDF convert பண்ணுறதுக்கான லிங்க் நினைக்கிறேன்.
https://www.element.com link.
நான் ஒரு கொஸ்டின் கேட்டால் அதுக்கான ஆன்சர்ஸ் தான் இது. இங்கே பாருங்க.
https:/forward to button.
Next இன்னொரு நிறைய ஒரு கொஸ்டின் கேட்டால் 2-3 ஆன்சர் நம்மளுக்கு தரும். ஓகேங்களா?
Step 3. From the toolbar, click Export PDF. You may need to purchase a subscription for this feature. Step 4. Choose the desired output format, e.g. Microsoft Word, Excel, PowerPoint, Image, etc. Step 5. Select the location to save the converted file and click Save. Note that Google Drive. Sign in access Google Drive with a Google account for personal use or Google Workspace account for business use. Drive.google.com.
Okay guys, அதாவது என்ன ஒரு விஷயம்னா, நான் கேட்டிருந்தா அது என்ன சொல்லியிருக்கு பாருங்க அந்த டெக்ஸ்ட் மெசேஜில். அதாவது வந்து நீங்கள் வந்து அடோபி ரீடர், நான் ஒரு ரீட் மோர் கொடுத்து கூட படிக்கல, ஒன்றும் அடோபி ரீடர் ஆப் மூலமாக கூட நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிடிஎஃபாக மாற்றலாம். அண்ட் then நீங்கள் அப்படி இல்லைன்னா வேர்டு, எக்ஸல் எது வந்தாலும் சரி, அதில் போயிட்டு நீங்கள் லொக்கேஷன் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மேட் என்ன ஃபார்மேட்டில் வேணும், இந்த மாதிரி இப்போ பாட்டெலாம் இருக்கணும், அதாவது MP3 MP4 மாதிரி இந்த PDF வந்து என்னென்ன ஃபார்மேட் இருக்கோ அதெல்லாம் கேட்கும். PDF format வேணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும். அது மாதிரி கூட நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? டைம் அதிகமாக போனாலும் நான் படிச்சு காமிக்கல. ஸோ ஆனால் ஆன்சர் கொடுத்துருக்கு, நான் மேலோட்டமாக காட்டியிருக்கேன், உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்குலாம் அதை ஆன்சர் பண்ணுவோம். ஓகேங்களா? கம்ப்யூட்டர் ஏதாவது ப்ராப்ளம் கேளுங்க, சிஸ்டமில், மொபைலில், இந்த மாதிரி. ஆனால் லேட்டஸ்ட் இது மட்டும் கொஞ்சம் கேட்காதீங்க, அது கொஞ்சம் தப்பு தப்பாக தான் இருக்குது, ஆனால் சரியாகவும் தரமாட்டேங்குது.
Forward. Step 3. Once uploaded, right click on the PDF file and select Open with Google Docs. Step 4. Google Docs will open the PDF as an editable document. Step 5. You can now edit it or save it in a different format such as Word or PDF again by going to File Download. 5. Using desktop software, free and paid options. There are several free and paid desktop applications available for converting PDFs such as Link, PDF to image, online tools like PDF to JPG, https:// PDF to J, HTTPS, HTTP, forward to, and it full history in tabulate 47 and delivered.
பார்த்தீங்களா? Okay, next என்ன கேட்டிருக்குன்னா அம்பேத்கரை பற்றி ஒரு ஃபுல் ஹிஸ்ட்ரி நான் கேட்டிருக்கேன். ஸோ அதை பற்றியே சொல்லியிருக்கு பாருங்க.
Dr. P. R. Ambedkar Muhibarahu. Read more link.
Read மோர் கொடுத்தேன்னா நான் படிக்கலாம்.
Dr. P. R. Ambedkar Muhibarahu, Purvika Varalaru Matru Puliyala Samuga Matra Ati Arasiya Talavara Dr. Pakising Raja Ambedkar India Mukhiya Mana Samuga Dalavat Kusaya Patana Raka Tika Tika Iva India Arasiya Mukhiya Pira Raka Yuta Melu India Arasiya Sati Vilakkan Matru Samudaya Samatru Peru Matakana Muya Chika Muni Prada Tika Pira Matru Maraka P. R. Ambedkar 1891 Amandi Maharashtra Mania Kolhapur Maharashtra Mahasamuga Kusenta Utania Kutupa Pirata Ivaratu Petro Ranji Varapa Ambedkar Matru Telugu Tamil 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 Otru Iva Pirata Ita Sati Kitu Matru Samuga Eti Puta Kriya Kana Ita Maka Ita Sili Kala Tile Ivaratu Kutupa Mupana Karati Kutu Yanta Ambedkar Siranta Kalyana Raka Varata Iva Kalipayana Mikuta Samaka Eti Kota Pari Matru Kalui Kai Amarasati Maya Chiti Kupa Veru Muraka Amanaka Eti Kota Atepo Ambedkar Totan Sati Maya Eti Kupa Rastaka.
Okay guys, அது நிறைய கொடுத்துருக்கு.
Record.
ஓகேங்களா? இந்த ஒரு மெசேஜ் மட்டும் இல்லைன்னா ஒரு கொஸ்டின் தான் கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 3 ஆன்சர் கொடுத்துருக்கு தனித்தனியாக. ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் ஒரு ஹிஸ்ட்ரி நீங்கள் நிறைய நோட்ஸ் எடுக்கணும்னா இந்த மாதிரி இவரை பற்றி நிறைய பேரை பற்றி நீங்கள் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் ChatGPT பக்காவாக நல்லா யூஸ் ஆகுது. ஓகேங்களா? இதில் ஒரே ஒரு குறை என்னன்னா லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் மட்டும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. ஓகே, இப்போ நான் இந்த சேட்டில் பாட்டு காட்டிட்டேன். நெக்ஸ்ட் மைக்ரோசாஃப்ட் கோபைலட் அது உள்ள நம்ம போகலாம். ஓகேங்களா? இதோட நான் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அப்புறம் மைக்ரோசாஃப்ட் இது நான் தரேன். ஓகேங்களா?
Back button.
Okay,
WhatsApp.
இது கான்டாக்ட் மாதிரி தான் கைஸ் வாட்ஸ்அப்பில்.
Archive 12 12 archive button.
இருங்க, நான் வந்து
Chat. Web. Web. Groups filter. AI filter. Select.
Okay AI சொல்லிட்டு ஒரு தனியாக கிரியேட் பண்ணிட்டேன்.
Microsoft ChatGPT. One message text box.
<laughs> One second.
Back button. WhatsApp. Microsoft Copilot 12:01 PM.
Okay,
Voice note recorder.
Microsoft Copilot. ஓகேங்களா? இது உள்ள வந்திருக்கேன். இது வந்து லேட்டஸ்ட் அப்டேட்லாம் தருமான்னு கேட்டால் எஸ், இது சூப்பராக இருக்கும். ChatGPT ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிசல்ட்லாம் பக்காவாக வரும் கைஸ். நீங்கள் நான் சொல்லியிருப்பேன் ஃபஸ்ட்டு எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு மைக்ரோசாஃப்ட் கோபைலட் ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ ட்ரை பண்ணுங்க, ChatGPT try பண்ணுங்க. அதையும் நான் வேஸ்ட்டு சொல்ல மாட்டேன். பெஸ்ட்டுனா இதே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப பெஸ்ட்டாகவே கொடுக்கும் நிறைய அப்டேட்ஸ் எல்லாம். ஓகேங்களா? லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் என்னென்ன தேவையோ அது எல்லாமே கொடுக்குது. இப்போ பாருங்க, நான் இதில் கூட கேட்டிருக்கேன்.
Absolutely. I access real-time data. Is Microsoft Copilot giving latest data also 12:01 PM delivered?
அதாவது வந்து லேட்டஸ்ட் அப்டேட்லாம் தருவீங்களா, லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் கூட தருவீங்களா அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருக்கேன். ஓகேங்களா? அது சொல்லியிருக்கு பாருங்க.
Absolutely. I access real-time data to provide you with the latest information whenever you need up-to-date answers, trends, or news. You can count on me to keep you Informed with the most current data available. Is there anything specific you're curious about right now? 12:01 p.m.
Translate பண்ணி காட்டுறேன்.
12:01 p.m. Disabled automatic translation.
Okay guys, ChatGPT இது சொல்லிச்சா? இல்லை, எனக்கு 2022 2023 வரைக்கும் தான் என்கிட்ட டேட்டாஸ் இருக்குது, ஸோ அதுக்குள்ளே தான் என்னால் தர முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த வருஷத்து வரைக்கும் தான் லாஸ்ட் அதில். ஆனால் பட் இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது பாருங்க, நான் லேட்டஸ்ட்டாக கூட தரேன், எனக்கு கிடைச்ச அடிப்படை தகவலை வச்சு நான் உங்களுக்கு நான் தரேன் அப்படின்ற மாதிரி அது சொல்லுது. அது முடிஞ்ச அளவுக்கு அனலைஸ் பண்ணி நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் எடுத்து கொடுக்க முடியுமோ கொடுக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன சொல்லலாம், இருங்க, இதில் நான் சேட் பண்ணியிருப்பேன், நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். கைஸ், வாய்ஸ் நோட்டு போட்டு கேட்கணுமா? கண்டிப்பாக நீங்கள் வாய்ஸ் நோட்டு போட்டு கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? தமிழ் வருமா கேட்டிங்கன்னா, நான் அமெரிக்காவோட ஹிஸ்ட்ரி வந்து தமிழ் தான் போட்டேன், இன் தமிழ் அப்படின்னு போட்டிருப்பேன், வந்திருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் கேட்டு இன் தமிழ்னு போடுங்க, டெக்ஸ்ட் தமிழ் வரும். வாய்ஸ் நோட்டில் தமிழில் சொல்ல வருமானு கேட்டால் அதை நான் ட்ரை பண்ணல, பட் வரும் தான் நினைக்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் சொல்லிட்டு இன் தமிழ் அப்படின்னு சொல்லி பாருங்க, அது மேபி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இல்லை நீங்கள் தமிழ் கூட கேட்டு பாருங்க, வந்ததுன்னா வரும், எனக்கு தெரிஞ்சு வரத்துக்கு வரும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இது வந்து ஆக்சுவலாக முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து டெலகிராமில் தான் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ChatGPT, என்கிட்ட ChatGPTயும் இருக்குது, Microsoft Copilotடும் இருக்குது. இதெல்லாம் டெலகிராமில் பாட்டு மூலமாக நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். அப்புறம் வெப்சைட்டு, பாட்டு, இது ரெண்டுத்தையும் மெயினாக யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ எல்லாருமே யார் வேணாலும் எல்லாருமே WhatsApp யூஸ் பண்ணுறாங்க. ஜஸ்ட் WhatsAppல போய் இந்த ரெண்டு நம்பர் இருந்தால் போதும், நீங்கள் போய் அசால்ட்டாக எல்லாருமே WhatsAppல இப்போ யூஸ் பண்ணலாம், யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அது ஒரு விஷயம். பட் இது வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு டெக்னாலஜி வந்து நம்ம எப்பவுமே நிறைய தெரிஞ்சுக்கணும், நம்ம கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்க டவுட்ஸ்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, லேட்டஸ்ட் விஷயம் நம்ம ஏதாச்சும் நான் இப்போ மெசேஜ் பண்ணியிருக்கேன்னா நான் பார்க்குறேன், ஸ்க்ரோல் பண்ணி ஒரு நிமிஷம்,
9:23. Hey there, I'm Copilot. Your reaction. I can help button.
என்ன ஹெல்ப் வேணும்னு கேட்குறாங்க.
By continuing to interact. HTTP. You was message 2 sec. Play button. 0. Sorry, file sharing isn't supported. Get Copilot app button. How to delete Gmail account in mobile 9:24 and delivered.
okay Okay, இதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், சும்மா மெசேஜ் பண்ணியிருக்கேன்.
To delete your Gmail account from your mobile device, follow these steps. 1. Open your device's settings at left parent superscript 1 right parent. 2. Scroll down and tap on Google superscript 1 right parent. 3. Tap on your name and then manage your Google account superscript 1 right parent. 4. Go to the data and privacy section left parent superscript 1 right parent. 5. Scroll to data from apps and services you use superscript 1 right parent. 6. Under download or delete your data, tap on delete a Google service superscript 1 right parent. 7. Next to Gmail, tap delete superscript 1 right parent. 8. Enter an existing email address you want to sign in with and tap send verification email. This email can't be a Gmail address superscript 1 right parent. 9. Verify the new email address by checking your inbox for a verification email left parent superscript 1 right parent. Once you've completed these steps, your Gmail account will be removed from your device left parent superscript 1 right parent. Keep in and read more 924.
So இன்னும் ரீட்மெண்ட் கொடுத்தா நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ எக்ஸாம்பிள் நான் இது மாதிரி கேட்டிருக்கேன். லேட்டஸ்ட் அப்டேட் கேள்றேன், லேட்டஸ்ட் அப்டேட் வரேன்.
Read more. 2025 technology improvement upcoming detail 925 and delivered.
So இதில் நான் கொடுத்துருக்கேன், இப்போ பாருங்கள்,
Here are several exciting technology trends. Read more link.
Read more கொடுத்து நான் படிக்கிறேன். 2025ல என்ன நல்லா இன்னும் டெவலப் ஆக இருக்குது அப்படின்ற மாதிரி டெக்னாலஜியில் கேட்டிருக்கேன்.
There are several exciting technology trends to look forward to in 2025 left parent superscript 1 right parent. Here are some of the key advancements. 1. Artificial intelligence and machine learning. AI will continue to evolve, providing more intelligent consumer experiences with advanced virtual assistants and Better healthcare, finance, and retail automation left paren superscript 2 right paren 2. Quantum computing. Quantum computing is expected to make significant strides, potentially revolutionizing fields like cryptography, materials science, and complex problem solving.
Okay, So time போயிட்டே இருக்குல்ல. ஓகே ஓகே கைஸ், இது மாதிரி பாருங்க, டீட்டெயில்ஸ்லாம் தருது. இது மாதிரி புது AI வரப்போகுது, நிறையா அசிஸ்டன்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா டெவலப் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்கமிங், அதாவது அப்போ ஒரு ப்ரிடிக்ட், ஒரு சின்ன ஒரு இது கணிப்பு மாதிரி கொடுக்கும். ஓகேங்களா? 2030 கூட என்ன இருக்குன்ற மாதிரி கூட நான் கேட்டிருக்கேன், அது கூட வந்திருக்கு. இது ChatGPTயே சொல்லும். என்னன்னா 2021ல இந்த மாதிரி நடக்கணும் யாராச்சும் இது பண்ணியிருப்பாங்க, அந்த டேட்டாஸ் வச்சு இது சொல்லும். இது வந்து லேட்டஸ்ட்டாகவே கொடுக்கறத வச்சு இது சொல்லுது, அதான் டிஃப்ரெண்ட். ஓகேங்களா?
There are several exciting HTT, HT, HT. 2013 Artificial intelligence improvement predictable and 53 and delivered.
லிங்க்லாம் கொடுக்கும். So இந்த மாதிரிலாம் நான் கேட்டிருக்கேன், ப்ரிடிக்டபுளாக சும்மா கேட்டிருக்கேன். ஸோ அதுக்கும் ரிப்ளை பண்ணியிருக்கு.
In 2013, artificial intelligence saw several notable improvements and read more link.
So நம்ம 2030ல் எப்படி இருக்குன்னு நம்ம படிப்போமா? தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சிருவோமா?
In 2013, artificial enabled 2013 Amandi
பாருங்க.
Superscript 2.4
ஸோ இந்த மாதிரி நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டினேன், இங்கிலீஷில் தான் இருக்குது.
Disabled automatic translation.
நீங்கள் தமிழ் கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு பாருங்க, நிறைய சொல்லியிருக்கு. புது புது விஷயங்கள், நிறைய ரோபோட்ஸ் வரும். ஸோ நெட்ஒர்க், இந்த நெட்டுன்னு பொறுத்த வரைக்கும் 5Gயை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் அட்வான்ஸாக மொபைல்லாம் இப்போ இருக்குமான்னு கேட்டாலே கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அதெல்லாம் இன்னும் வேறு மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஓகேங்களா? ப்ரெடிக்ட் கூட பாருங்க, அழகாக பண்ணி சொல்லுது. நீங்கள் இன்னும் ஸ்டோரி கூட நீங்கள் உங்கள் பேர் வச்சு ஏதாவது ஸ்டோரி கிரியேட் பண்ண சொன்னா கூட அது கிரியேட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ ஸ்டோரி கிரியேட் பண்ணி அப்படியே டெக்ஸ்ட்டாக கூட நீங்கள் அதில் தமிழில் கூட நீங்கள் அதை கேட்டு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த தமிழ்னு போடுங்க ஏதாச்சும் பண்ணிவிட்டு. இப்போ உதாரணத்துக்கு என்னை வைத்து ஒரு கதை, உருவாக்கவும் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக அது பண்ணி தரும். ஓகேங்களா? No problem. ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் WhatsAppல சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே,
Voice note recorder.
So இன்னும் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுனா, நான் வந்து ChatGPT கிட்ட நம்ம எல்லாருக்குமே அதிகமாக தெரிஞ்சது இந்த மூவிஸை பற்றி. ஓகேங்களா? மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2025ல என்ன மூவிஸ் வரும்னு கேட்டால் ChatGPT கிட்ட அந்தளவுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இல்லை. ஓகேங்களா? பிக்கெஸ்ட் பேன் இண்டியா மூவிஸ்ல என்ன நல்லா வரும் அப்படின்ற மாதிரி நான் சும்மா கேட்டேன். அது கூட ஒரு மாதிரி கேட்டேன், எஸ் வரும். இந்த மைக்ரோசாஃப்ட் கோபைலட்ல சூப்பராக வருது. இந்த மைக்ரோசாஃப்ட் கோபைலட்ல ஏன் நம்ம மெயினாக டார்கெட் பண்ணி காட்டுறேன்னா, உங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்பீடாகவே எல்லாமே லைவ், அதாவது வந்து அப்டேட்டை இப்போ இருக்கிற விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்குது. ஓகேங்களா? அதனால தான் நான் இவ்வளோ விஷயங்களை உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டியிருக்கேன்.
Go to most recent.
இப்போ பாருங்க.
Absolutely. I access real-time data to provide. This share Copilot button. Text https:. Read more. Microsoft Copilot for Microsoft 300. Microsoft Copilot. How many years data available? 1158 and read more. Here are some 2025 biggest pan-India movies I expect 1154 and delivered.
ஓகேங்களா? ஹை எக்ஸ்பர்ட்ல இருக்கிற ஒரு பேன் இண்டியா மூவிஸ் கேட்டிருக்கேன். அது முடிஞ்ச அளவுக்கு டேட்டாஸ்லாம் எங்கெங்கெல்லாம் எடுக்க முடியுமோ இப்போ இருக்கிற டேட்டாஸும் எடுத்து கொடுத்துருக்கு. ஆனால் ChatGPT வந்து 2021ல 2025க்கு என்ன டேட்டாஸ்லாம் ஒரு முன்னாடியே அங்கே அந்த வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு டேட்டாஸ் கிடச்சிருக்கு, அதை எடுத்து தான் அதை போட்டிருக்கு. பட் இது வந்து லேட்டஸ்ட்டு
Here are some of the most anticipated pan-India movies set to release in two. Read more link.
காட்டுற பாருங்க.
Here are some of the most anticipated pan-India movies set to release in 2025. 1. Kantara Chapter 1, a prequel to the 2022 blockbuster exploring the origins of Kaadu Betu Shiva during the Kadamba dynasty era left parent superscript 1 right parent 2. War 2, featuring Hrithik Roshan and Jr. NTR. This action-packed spy thriller is expected to be one of the biggest blockbusters of the year left parent superscript 2 right parent 3. Sikandar, headlined by Salman Khan and directed by Murugadoss. This action thriller is set to release on 8 2025 left parent superscript 2 right parent 4. CH Harbour, a historical drama based on the life of CH Chhatrapati Sambhaji Maharaj, starring Vicky Kaushal and Rashmika Mandanna left parent superscript 2 right parent 5. Thalapathy 69, directed by H. Vinoth. This film stars Joseph Vijay and Pooja Hegde left parent superscript 3 right parent 6. Game Changer, an action-packed film featuring Ram Charan and Kiara Advani, directed by S. Shankar left parent superscript 3 right parent 7. Coolie, a revenge drama starring Rajinikanth, Nagarjuna and Upendra left parent superscript 3 right parent 8. Thug Life, directed by Mani Ratnam. This film stars Kamal Haasan and Silambarasan left parent superscript 3 right parent 9. Diva, an action thriller directed by Roster Andrews, starring Shahid Kapoor and Pooja Hegde left parent superscript 3 right parent 10. Salaar 2, a dystopian action film directed by Prashanth Neel, featuring Prabhas, Prithviraj and Shruti Haasan left parent superscript 3 right parent. These films are generating a lot of excitement and are expected to draw audiences from across India. Are you looking forward to any of these movies in particular? Sources: 1 After Pushpa 2, Kantara Chapter 1 steps into the spotlight as 2025 biggest pan-India film. https://www.telecheck.org. Voice note recorder.
So பார்த்துருப்பீங்க காய்ஸ், எவ்வளோ அது எல்லா லிங்க்ஸும் முன்னாடி அதுக்கப்புறம் லிங்க்ஸ்லாம் தருது, அதில் கூட போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ ஓகேங்களா? இப்போ தான் டூ புஷ்பா 2, ஸோ அது 2025 லிஸ்ட்டில் சேர்த்துருச்சு. சில சில படங்கள் வருது, கரெக்டாக ஒரு ஒரு இடத்துல தப்பு வருது. ஏன்னா அதெல்லாம் வந்து சில இதெல்லாம் வந்து 2025 வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா தருது. ஓகேங்களா? ஒரு 98% நல்லா தருது. இந்த மாதிரி லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸை பற்றி கூட நீங்கள் நான் இப்போ காட்டின பாருங்க, மேலே எல்லாமே காமிச்சிருப்பேன். ஸோ இது மாதிரி எனக்கு லேட்டஸ்ட்டாக என்ன காட்டுறது, இந்த எல்லாமே டெக்னாலஜிஸ் இந்த மூவிஸ் எல்லாம் வச்சு நான் காட்டியிருக்கேன். ஸோ நல்லா ஒரு மைக்ரோசாஃப்ட் கோபைலட் நல்லா இருக்குது. ஸோ ரெண்டு AI இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் WhatsAppல யூஸ் பண்ணுங்கள். இந்த வருஷத்துக்கு நான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கனால நான் சும்மா பேசுறதையும் தாண்டி உங்களுக்கு ரெண்டு தரமான ஒரு AI chat கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷத்துலேருந்து எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் அப்படியே ஒரு லைக்கில் மட்டும் கை வச்சிருங்க. இந்த வருஷத்துலேருந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். நீங்களே உங்களை மாதிரி நிறைய பேர் நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு வழி தான் அது. ஸோ கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். நீங்கள் 100 பேர் லைக் பண்ணீங்கன்னா அடுத்தவங்க 500 பேருக்கு இந்த விஷயங்கள் போய் சேரத்துக்கு நீங்கள் 100 பேர் ஒரு காரணமாக இருப்பீங்க. அதனால கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. இனிமேட்டு ஒரு வீடியோஸ்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ்லாம் சொல்கிற லைக் பண்ணுங்கன்னு, பட் ஆனால் ஒரு சில வீடியோஸ் நிறைய பேர் பண்ணுறது இல்லை. ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்க கைஸ். அப்போ தான் அது நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு போய் சேரும். நம்மளுக்கு போய் எல்லாருக்கும் போய் சேரணும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நம்மளோட டார்கெட்டு. ஸோ அதை நீங்கள் ஏன் நான் மட்டும் பண்ணால் என்னால் முடியாது, நீங்களும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணால் தான் முடியும். ஸோ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம 1K சீக்கிரம் வரணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் மன்னிச்சுக்குங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஓகேங்களா? ஸோ பேசிட்டேன். என்னென்ன வீடியோஸ்லாம் நான் சொல்லணுமோ அதே சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட ஒரு தரமான வீடியோ நான் கொண்டு வரேன். ஸோ எல்லாம் ரெடியாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு. ஓகே, பாய்.